Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில யுகாதி வழிபாட்டு முறை, உகாதி யுகாதி எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த உகாதி எங்கெல்லாம் விமரிசையா கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா இங்கெல்லாம் இந்த உகாதி வழிபாட்டு முறை அப்படின்றது ரொம்ப விமரிசையா கொண்டாடுவாங்க. அதே மாதிரி தெலுங்கு, கன்னடம் பேசக்கூடிய எல்லாருக்குமே அடியேனுடைய யூடியூப் சேனல் சார்பாக உகாதி நல்வாழ்த்துக்களோட இன்றைய பதிவை நாம பார்த்துடலாம். உகாதி அல்லது உகாதி எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த உகாதி அப்படின்னும் போது நம்முடைய புராணங்கள்ல இதற்கான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மா முதன் முதல்ல உலகத்துல படைக்கும் தொழிலை துவங்கிய தினம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த முதல் தினம் அப்படின்னும் போது எவ்வளவு ஒரு பக்தியோட எவ்வளவு சிரத்தையோட இந்த நாள் நாம இந்த படைப்பு தொழிலை தொடங்கியிருக்கோம், இது நல்லபடியா தொடங்கணும், நல்லபடியா நீடிக்கணும் அப்படின்னு பிரம்மா நினைச்சிருப்பார் இல்லையா? அதே மாதிரி நாமும் கூட இந்த உகாதி அன்னைக்கு இந்த வழிபாட்டு முறையை செய்யும் போது வருடம் முழுக்க அனைத்து சிறப்புகளும் நமக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறத நாம நினைச்சுக்கணும். அதே மாதிரி யுகாதி அப்படின்னும் போது யுகா அப்படின்னா வயது, யுகா அப்படின்னா காலம், ஆதி அப்படின்னா தொடக்கம், வயதினுடைய தொடக்கம், காலத்தினுடைய தொடக்கம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆக இந்த யுகாதி அப்படின்னும் போது நாம அந்த நாளை மனசு திருப்தியோட எளிமையான முறையில வழிபாடு பண்ணலாம். அன்றைய தினம் அதிகாலையில எழுந்து தலை ஸ்நானம் அப்படின்றத பண்ணணும். தலை ஸ்நானம் அப்படின்றத பண்ணும்போது வழக்கமா தீபாவளி அன்னைக்கு தான் நல்லெண்ணெய் அப்படின்றத தலையில வச்சு நாம தலை ஸ்நானம் பண்ணுவோம். அன்னைக்கு ஒரு நாள் தான் மகாலட்சுமி அந்த நல்லெண்ணெயில வாசம் செய்கிறாள் அப்படின்றதுனால அந்த நல்லெண்ணெயை தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் நாம பயன்படுத்துவோம். அதே மாதிரி இந்த எண்ணெய் குளியல் எடுக்கும்போது அன்றைய தினம் நாம பயன்படுத்துவோம். மற்றபடி பண்டிகை நாட்கள்ல, விரத நாட்கள்ல, வழிபாடு நாட்கள்ல, சிறப்பான நாட்கள்ல நாம நல்லெண்ணெய் குளியல் அப்படின்றத எடுக்க மாட்டோம். ஆனால் இந்த யுகாதி இந்த வருட பிறப்புல நீங்க இந்த தலை ஸ்நானம் எப்படி செய்ய போறீங்கன்னா தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி செய்ய போறீங்க. தேங்காய் எண்ணெய் அப்படின்னும் போது ஒரு 3 சொட்டோ 5 சொட்டோ தலையில வச்சுட்டு நீங்க தலை ஸ்நானம் அப்படின்றத பண்ணிடுங்க. பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச உடை, உங்களுக்கு ராசியான உடை, உங்களுக்கு பிடிச்ச நிறத்தில் உடை, இல்லை புதிய உடை எதுவாக இருந்தாலும் அதை உடுத்திக்கிங்க. நெத்திக்கிட்டுக்குங்க. வாசல் திறந்து வாசல்ல தண்ணி தெளிச்சு பெருக்கி கோலம் போட்டுட்டு காவி வச்சுடுங்க. வாசல்ல 2 பக்கமும் எலுமிச்சையை கட் பண்ணிட்டு அதுல ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு ஓரத்துல வச்சுடுங்க. மா இலை தோரணம் இல்லை வேப்ப இலை தோரணம் கட்டிடுங்க. தென்னை தோரணம் போடலாமா, தென்னை தோரணம் கட்டலாமான்னு அதுல ஒரு சூட்சமம் இருக்கு. இப்படி இருந்தாதான் கட்டணும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்கு. அதனால நீங்க இந்த மாயிலை தோரணம் இல்லைன்னா வேப்பிலை தோரணம் கட்டுங்க, இதுவே சிறப்பானது. வீட்டுக்குள்ள அந்த பெருக்கிட்டு மாப் போட்டுருங்க. மாப் போடக்கூடிய தண்ணியில கஸ்தூரி மஞ்சள், கல்லுப்பு, ஜவ்வாது பொடி கலந்து மாப் போட்டுருங்க. மாப் போட்டுட்டு வீடு சுத்தமாயிடும். பூஜை அறை அப்படின்னும் போது நீங்க அமாவாசை அன்னைக்கு பூஜை பாத்திரங்கள் துலக்கி இருந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த உகாதி வருட பிறப்புக்கு பூஜை பாத்திரங்கள் துலக்கியே ஆகணும், சுத்தப்படுத்தியே ஆகணும், விளக்கணும். ஏன்னா அமாவாசைக்கு விளக்கிய பூஜை பொருட்களை மறுநாள் நம்மளுடைய சுப நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதனால அமாவாசை அன்னைக்கு நீங்க பூஜை பாத்திரம் விளக்கி இருந்தாலுமே நீங்க வருடப்பிறப்பு அன்னைக்கும் பூஜை பாத்திரங்கள் விளக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி விளக்கிட்டு பூஜை அறையில சுவாமி படங்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு விளக்கு முதல் கொண்டு எல்லாத்துக்குமே சந்தனம், குங்குமம், மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுடுங்க. மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுடுங்க. பஞ்சபத்திர பாத்திரத்தை தண்ணி எடுத்து ஜவ்வாது பொடி, கஸ்தூரி மஞ்சள், வாசனை மலர்கள் போட்டு ஓரமா இருக்கட்டும். அவங்க தான் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்டதெய்வம், முன்னோர்கள், பித்ருக்கள் எல்லாமே. இவங்கள ஓரமா வச்சுடுங்க. மற்றபடி பூஜை அறையில என்னென்ன அலங்காரங்கள்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ அன்றைய நிவேதனம் அப்படின்னு பார்த்தோம்னா சிறப்பான நிவேதனங்கள் நிறையவே இருக்கு. இருந்தாலும் நாம ரொம்ப எளிமையான முறையில தானே இதை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால அன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பா இதை செய்யணும் அப்படின்னா இந்த சுய உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடலைப்பருப்பை வேக வச்சுட்டு நறுக்கு பதம் வந்த உடனே அதை தனியாக தண்ணி எடுத்து வடிச்சிட்டு பருப்பை மட்டும் ஆறிய பிறகு நல்லா மிக்சியில் போட்டோ இல்லை கல்சட்டியில் போட்டோ நல்லா கடைஞ்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா கெட்டியாக வந்துடும். அது கூட வெல்லம், ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டையாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு, ஒரு சிட்டிகை கல் உப்பு மற்றும் மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா திக்காக கரைச்சிடுங்க. இந்த சுயம் சுடுறதுக்கு இந்த கடலைப்பருப்பு, வேக வச்ச கடலைப்பருப்பை பிசைஞ்சு வெல்லம்லாம் கலந்து ஒரு பக்குவமாக எடுத்து வச்சுக்கோங்க இல்லையா? அதை வந்து இந்த மைதா கலந்த கலவையில் டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. வடை சுடுற மாதிரி பொரிச்சு எடுத்துருங்க. இது வந்து சுய உருண்டை. இது வந்து பக்குவம் தேவை. நான் எளிமையாக சொல்லிட்டாலும் இதுக்கு ஒரு பக்குவம் இருக்குது. அந்த பக்குவம் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த சுய உருண்டைக்குள்ள வைக்கக்கூடிய அந்த கடலை மாவு உருண்டையும் கரெக்டாக இருக்கும், இந்த மைதா கலவையும் மேலே ஒரு கோட்டிங்கோட கரெக்டாக இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுனாலும் உங்களுக்கு அந்த உருண்டை பக்குவம் வராது, சரிங்களா? அப்போது இதுக்கு எளிமையாக வேற என்ன பண்ணலாம், இந்த பக்குவம் எனக்கு தெரியாது, அப்போ வேற என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது மைதா மாவு அதில் வெல்லம் தட்டி போட்டுக்கோங்க, ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க, ஒரு சிட்டி உப்பு போட்டுருங்க, தண்ணி விடுங்க, நல்லா கலந்துருங்க. நல்லா தோசை மாவு பக்குவத்தில் வந்துடும். அதை எடுத்து தோசையாக வார்த்து அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி இந்த சுய உருண்டையாகவும் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி மைதா மாவு வெல்லம் கலந்த தோசையாகவும் வைக்கலாம், இல்லை போலியும் செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். அதே மாதிரி வேப்பப்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி இதெல்லாம் அவசியம்.
இந்த வேப்பம் பச்சடி, மாங்காய் பச்சடி இதெல்லாம் எதற்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, இதெல்லாம் இந்த சீசன்ல தான் நமக்கு கிடைக்கும். மற்றபடி இதெல்லாம் நாம எடுத்து பக்குவப்படுத்தி வச்சு நம்ம வருடம் முழுக்க பயன்படுத்தலாம். ஆனா இந்த சீசன்ல எல்லாமே ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னும் போது அதை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு நோய் எதிர்ப்பாற்றல் அப்படின்றது அதிகமாகும். உடலுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். இன்னொன்னு, இந்த வேப்பம்பூ முதல் கொண்டு இந்த மாங்காய் பச்சடி முதல் கொண்டு எல்லாத்துலயுமே இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு எல்லாமே இருக்கு. அப்படின்றதுனால அறுசுவையும் கலந்த ஒரு வாழ்க்கையை தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுல எந்த ஒரு மன வருத்தமும் இல்லாமல் அதை அப்படியே ஏத்துக்கிட்டு நம்ம வாழணும் அப்படின்றத மறைமுகமாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அறுசுவையும் கலந்தது தான் வாழ்க்கை. இனிப்பு மட்டுமே சாப்பிட்டாலும் திகட்டிடும், கசப்பு மட்டுமே சாப்பிட்டாலும் வெறுத்து போயிடுவோம், காரம் மட்டுமே சாப்பிட்டாலும் உடம்புக்காகாது. இப்படி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய பண்டிகைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த அறுசுவை கலந்த இந்த விஷயங்கள் தான் நாம நைவேத்தியமா வைக்க போறோம். அது இல்லாமல் நீங்க கலவை சாதங்கள், அதாவது சித்ராண்ணங்கள்னு சொல்லக்கூடிய இந்த சாதங்கள் நீங்க செஞ்சுக்கலாம். தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் இதெல்லாம் நீங்க செஞ்சுக்கலாம். இல்ல எங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு சாதம், சாம்பார், பொரியல் இப்படிலாம் நாங்கள் செஞ்சு வழக்கம், வடை பாயசத்தோடு எங்களுக்கு கும்பிட்டு தான் வழக்கம் அப்படின்னாலும் உங்களுடைய வழக்கம் எதுவோ அதை நீங்க செஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய வழக்கப்படி, குடும்ப வழக்கப்படி நீங்க செஞ்சுக்கிங்க. சரிங்களா? இப்போ இந்த நைவேத்தியங்கள்லாம் ரெடி பண்ணிட்டீங்க. பூஜை அறையில பூஜை அலங்காரங்கள் எல்லாமே பண்ணிட்டீங்க. மங்கள பொருட்கள் வெத்தலைப்பாக்கு, பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. விளக்குல நல்லெண்ணெய் தீபத்திரி போட்டு விளக்கேற்றலாம், இல்லை நெய் தீபத்திரி போட்டு விளக்கேற்றலாம், உங்களுடைய விருப்பம். இதெல்லாம் செஞ்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில நீங்க இந்த நைவேத்தியங்களை எப்படி வைக்க போறீங்க அப்படின்னா, இது இலை கணக்கெல்லாம் கிடையாது. அதனால தொன்னைகள்ல வச்சாலும் சரி, இல்லை ஒரு பெரிய தட்டுல இந்த நைவேத்தியங்களை கொஞ்சம் கொஞ்சம் வச்சாலும் சரி, இல்லை வாழை இலை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் வச்சாலும் சரி, இல்லை மந்தார இலை, தை இலை எது வேணா பயன்படுத்தலாம், உங்களுடைய விருப்பம் தான். இதெல்லாமே நம்மளுடைய மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யணும். நமக்கு எது கிடைக்குதோ அதை நம்ம செய்யணும், அவ்வளவுதான். இதெல்லாம் செஞ்சுட்ட பிறகு தீப ஆராதனை அப்படின்றத பண்ண போறீங்க. தீப ஆராதனை அப்படின்றத பண்றதுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில 10:30 மணில இருந்து 11:30 மணி வரைக்கும். இந்த நேரம் எனக்கு சரியா வராதுமா, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் எனக்கு சமையல் வேலையெல்லாம் முடியறதுக்கு அப்படின்னும் போது 12 மணில இருந்து 1:30 மணி வரைக்கும், அதாவது 12 மணில இருந்து 1:30 மணி வரைக்கும் தீப ஆராதனை அப்படின்றத பண்ணலாம். இல்லம்மா எனக்கு வந்து நான் தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறேன், எனக்கு லீவ் எல்லாம் கிடையாது, எனக்கு அன்னைக்கு வேலை இருக்கு, ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா சாயந்தரம் 6 மணில இருந்து இரவு 8 மணிக்குள்ள உங்களுடைய இந்த பூஜை அப்படின்றத நீங்க செய்யலாம். இது வந்து ரொம்ப எளிமையான முறையில நான் சொல்லியிருக்கேன். ஆக இந்த ugadi வழிபாடு அப்படிங்கிறத நாம எப்படி வழிபாடு பண்ணணும், அதுக்குரிய நேரம் என்ன உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதன்படி நீங்க உங்களுடைய வழிபாடுகள் அப்படின்றத பண்ணுங்க. பிடிச்சு வச்ச மஞ்சள் அப்படிங்கிறத மறுநாள் நீங்க எடுத்து இடுப்புக்கு மேல பூசி குளிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் ஒரு கிண்ணத்துல போட்டுட்டு அதை வந்து தினந்தோறும் நெத்தியில இட்டுக்கிட்டாலும் உங்களுடைய தலையெழுத்து மாறும், தலைவிதி மாறும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இப்படி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, இன்னைக்கு ugadi வருட பிறப்பு எப்படி எளிமையான முறையில வழிபாடு பண்றதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த பதிவு எல்லாருக்குமே பயனுள்ள பதிவா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.